இதுக்குள்ள வந்து பச்சை தண்ணி விடையில வெந்தயம் சூடாக இருந்தது.
என்ன பிரச்சனை?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சோறை நிப்பாட்டி போட்டு வந்து புட்டு செய்ய போகிறோம்.
போய் சொல்கிறாள், சோறு காய்ச்சினா சோறு பொங்கலாக காய்ச்சி வச்சிருக்கா.
சோறு சாப்பாடு, அது சோறு மதிய சாப்பாடு.
சோறு சமைச்சது முட்டையை வச்சு வச்சிருக்கு, பீட்ரூட் வந்து நேட்டியான எடுத்து சூடாக்கி வச்சிருக்கு.
கறி வைக்கல வச்சிருக்கு.
ஆனால் சோறு வந்து பொங்கல் மாதிரி காய்ச்சி வச்சிருக்கிறாள்.
ஏன்னு சொன்னால் நான் அரிசியை போட்டுட்டு வேறு ஒரு அகல் வழியில் வந்தேன்டா, அதுக்கு கதை சொல்லிக்கணுண்டு. அதில் அது எங்கே ஒரு தரம் பார்க்க ஆக்கள் இல்லை. அப்போ சோறு வந்து வேறு ரெண்டு வளர்ந்துட்டேன்.
பார்க்கா காலையிலே சொல்லி போட்டு போயிருந்தேன், நான் பார்த்துருப்பேன். சொல்லையிலே.
அப்போ நான்
ஆனால் நான் தான் அரிசி போட்டது, கழுவி எல்லாம் உள்ள வச்சுட்டு சொல்லி நான் தான் கழுவி எல்லாம் போட்டேன். நான் சொல்ல இல்லை, நானும் ஏதோ ஃபோனில் நோண்டி கொண்டு வந்துருக்கிறேன். அப்படியே அது குழஞ்சி பொங்கலாக போச்சு.
அது சாப்பிட போகிறோம்.
அதுக்கு இப்போ கருவாட்டு பொரியல் ஒன்று செய்து தர போதுன்னு எனக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் வெறும் சோறு தான். சோறும் அந்த பீட்ரூட்டையும் சேர்த்து முட்டையும் இருக்கா வச்சு அதையோட சாப்பிட்டுட்டு கறி ஒன்றும் பயப்படாது. இன்றைக்கு இவர் கனவு தான் சிலவில் காண்றாரு தெரியா.
சரிக்கா, என்ன புட்டை வச்சா புட்டை சாப்பிடுவோம்.
இப்போ வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து பின்னே சாப்பாடை அப்படியே புட்டை வச்சு வைப்போம். வேணும்னு சொன்னால் புட்டு வந்து முருங்கை இலையில இப்படி அரைச்சி ஊற்ற போகிறேன்.
அரைச்சி சாறு எடுத்து
அரைச்சி சாறு எடுத்து ஊற்றி தான் அந்த புட்டு செய்ய போகிறேன். அது என்னென்னு சொன்னால் மற்ற இலையை வந்து போட்டு அவிக்கலாம்.
போட்டுமா வைக்கலாம்.
நான் வந்து சாறு இப்போ வந்து சாறு எடுத்து புட்டை வைக்க போகிறோம்.
இதே போட்டுமா இப்போ ஒரு நாளைக்கு.
புட்டு மாவிச்சு போட்டு ஏதாவது ஒரு சம்பல் இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு குழம்பு வச்சு பார்ப்போம்.
அதுக்கு வந்து
தனியாக சம்பல்லாம் நடிப்பேன்னு நினைக்கிறேன். வாங்க போய் இப்போ முருங்கையில ஆஞ்சு கொண்டு வருவோம்.
அடங்கோ
இங்கே ஆய்வோம்
இங்கே ஆச்சு ஆய்வோம். இந்த இதில் ஆய்வோம். இந்த நிற்கிது முருங்கை தமிழ் விட்டே நிற்கிது.
அதுக்குள்ள பாம்பு இது இருக்காது.
இதாலே போகணும், அதால் போய் அதால் ரோட்டால் ஆயலாம்.
சத்தையா இருக்கு, சத்தையா இருக்கு.
நானே விட்டே நிற்கிது நல்லா குருத்து முருங்க.
ஆய்வம் வராதோ?
அதே மாயலாம்.
ஓ அங்கே ஆயம்மா.
ஆ
ஆ இதுல எங்கட ஏன் இருக்கிற இடத்தாரு சுகமா கிடைக்கிற இடத்தாரு
அதெல்லாம் இல்லை, பச்சை பசையிலண்ணா குருத்த.
கேட்காமையே ஆகி வருது
நீங்கள் கேட்காம ஆஞ்சாலும் வீடியோ பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருக்கணும். இப்படி தான் நாங்கள் புடி வரோம்.
தெரியுமா?
நாங்கள் கூடுதல் அஞ்சாறு களை கொடுத்தாலும் வீடியோவில் புடி வாட்டுருவோம்.
அது வீடியோவில் கூடி வருது. அது ஒன்றும் சொல்ல மாட்டேன். முருங்கையில தான் காய்க்கை தானே.
நல்லா வளர்ந்துட்டு தானே காய்க்கு வச்சு தானே கோப்பை பட்டுமா?
இல்லை கெட்டாது. நான் நல்லா வளர்ந்து போட்டேன்.
அதில் கொஞ்சம் நல்லா பச்சை பச்சை ரெண்டு உள்ளுக்கு போய் இல்லை. அது
சீச்சி பார்க்கல.
அப்படி பப்பாசி இலையில வாஞ்சா வைக்கலாம். பப்பாசி இலை சாறு ஊற்று, டெங்கு காய்ச்சல் வராது.
நீங்கள் மட்டுமே சாப்பிடுங்க, நான் சாப்பிடவே மாட்டேன்.
வெட்டி பிடிச்சா இல்லை அவங்க மேலே இருக்கிறது.
இல்லை, அவ்வளோ தேவையில்லை, அரைக்கிறது சரிதான். சாறு இது வறுத்துருக்கலாம் இன்றைக்கு. என்ன கறிக்கு கொஞ்சம் மாஞ்சி வறுத்து சாப்பிடணும் போல கிடைக்கும்.
ஆசையாக இருக்கு வரண்டு.
கொஞ்சம் மாஞ்சாரிங்களா வறுக்க போகிறது?
ஓகே, நான் போச்சு.
இதுக்கு அப்படி
குரலோடு குரல்
குரல் வேண்டாம், குரல் கடிக்காது.
நல்ல பேர் குரல், தமிழ் குரல்.
சும்மா புதாக்கலண்டு போட்டு வந்தவர் வழியே அது கடிக்காது.
வெளிநாடுகளில் முருங்கையில் என்னென்ன விளைவிக்குதோ இவ்வாறு இருக்கும். முருங்கையில் எப்படி இருக்குன்னு
காணுமே என்ன இது இவ்வளவு தேவையில்லை.
வச்சோன்னா முருங்கையில் ஆய்வம், வச்சோன்னா வரப்பம். என்ன ஊட்டி தொடங்கிடுதா பசி?
பசிக்குது.
அம்மா சமைக்கல இன்றைக்கு.
பிள்ளைக்கு முட்டையும் சோறும் பீட்ரூட்டும் போட்டு தாரேன். சரி தரவே. பெருசாக அந்த பழுத்த இலியல் ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றனா கிடக்கு. நல்ல வடிவ அலசி கழுவி எடுக்கும். அங்கே கொஞ்சம் பழுத்த இலையில அதை புடுங்கி விடுவோம். முருங்கையில நல்ல என்ன என்ன சத்து இருக்குது இல்லை?
இரும்பு சத்து
இரும்பு சத்து. முருங்கையில நல்ல வடிவாக கழுவியாச்சு. இதை நீ வந்து உடைச்செடுப்போம். இதில் ஒடிச்சு ஒடிச்சு எடுப்போம். அரைக்கிறது தானே, உடைச்சி போட்டால் சரி. ஆக தண்டுகளை விட அமரோட தண்டுகளை போடும், பெரிய பெரிய தண்டுகளை போடாமல். இந்த அம்மா வறுக்கிற முருங்கையில உடைக்கிறது தான் நான் ஓடிடுவேன்.
பஞ்சியாக இருக்கிறது எனக்கு தான்
எனக்கு சரி வராது, ஓடிடுவேன். நான் செய்ய மாட்டேன். நான் முருங்கையில உடையும் கொண்டு யார் சொன்னாலுமே எனக்கு விசில் அடிக்கும். அச்சோ என்ன இது எனக்கு தந்துச்சுக்கணும்.
கொஞ்சம் பஞ்சு தான் முருங்கையில் உடைக்கிறாங்க சின்ன
அது அப்படி இல்லை. முதல்ல அந்த ஒன்று உண்டை உடைக்கணுமென்ற பெஞ்சு தானே போகிறேன் நான். இப்போ ஒரு அளவுக்கு விளங்குது. இது எல்லாம் இந்த மெல்லிய தண்டு இருந்தால் போடலாம்னு தெரியும். அது பிறகு நான் இப்போ பயஞ்சு படமா
இதெல்லாம் தனக்கு தனக்குன்னா சுலக படக்கு படக்குன்னு.
இப்போ எனக்கு தானே செய்கிறேன். முந்தைய அம்மாக்கள் சொன்னால் செய்யவே மாட்டேன்.
முருங்கையில் கழுவி நல்லா ஒடிச்சு எடுத்தாச்சு. இதை இனி அரைச்செடுப்போம். இதுக்குள்ள வந்து பச்சை தண்ணி விடையில கொதிச்ச சுடு தண்ணி தான் விட போகிறோம். அப்போ வந்து இது சேர்ந்து அவிஞ்சு வரும். அப்போ சுடுதண்ணியை கொதிக்க வச்சுட்டு சுடுதண்ணியை விட்டு அரைப்போம். இதில் அவிய சுடுதண்ணியை கொஞ்சம் ஃபுல்லாக விட்டுட்டு அவிஞ்சிடும். அவிஞ்ச உடனே கொஞ்சம் மிச்ச தண்ணியை அந்த அரைக்கிற கலவா வச்சுக்கொண்டு மிச்ச தண்ணியை வெளியில் ஊற்றுவோம். அது புட்டுக்கு குழைக்கிறதுக்கும் வைக்கலாம் அந்த பச்சை தண்ணியை. முருங்கையில் வந்து அரைச்சாச்சு சுடுதண்ணியில். இது மிச்ச சுடுதண்ணியை விட்டு கிடக்கு மா குழைக்கிறதுக்காக வெள்ளமாக வச்சு கொண்டு கொட்டியாச்சு. இந்த சுடுதண்ணியை உப்பை போடுவோம். எங்கட அந்த மிக்சி கப்பு கொஞ்சம் சரியில்லை, அது நல்லா பட்டு போல் அரைக்கல, அது சின்ன கப் அழுதா போச்சுது, ஒரு சாயம் மாதிரி கிடக்குது,
கோழிச்சாயம் மாதிரி கிடக்கு.
கோழி சாயம் மாதிரி. ஆனால் முருங்கையில் அந்த அவிஞ்சிட்டுது.
திருப்பமா தானே
இதுக்குள்ளேயும் அவியும்
தோல் தோலாக கிடந்தானே நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கும் முருங்கையில். இப்படி பச்சையாகவும் போடலாம். நான்
இப்போ குழல் புட்டா என்ன மாதிரி புட்டா வைக்க போறீங்க?
அது நீத்துப்படிலாம் போட போகிறேன். குழல் போட்டு இன்னொரு வேறு நாளை செய்வோம். அது பேர் ஒன்று ஒன்றா போட்டு செய்வோம். நான் செய்வேன் தானே, நீங்களே இந்த வேண்டாம் வேலையை செய்கிறீங்க.
கூடி போச்சு தண்ணி.
நான் எந்த வேலையை பார்க்குறேன், நீங்கள் அதுக்கு போட்டு தண்ணி எடுத்து ஊற்றுறீங்க. நான் குழைச்சி கொண்டு இருக்கிறேன்.
சரி பாவம் தண்ணி கஷ்டப்படுதுன்னு ஊற்றினேன், அது கூடி போச்சு.
அது கஷ்டப்பட தேவையில்லை. நானே இந்த தண்ணி குழைச்சி போட்டு
அது சொட்டு போட்டு மூலையில் மாவு விட்டு நான் ஊற்றினேன். பச்சை நிறமே பச்சை நிறமே
இன்னும் பட்டு போல் அரைச்சிருந்தா நல்லா
பட்டு போல் அரைச்சிருந்தா இல்லை, மிக்சி கப்பு வெளியில் பறந்து போச்சு. அரைவாசி அரைச்சது எனக்கு சுடு தண்ணி பறந்து போச்சுது.
அரைச்சது பறந்து போச்சு. அது என்னென்னு சொன்னால் மூடி இல்லை, கிண்ணத்தை வைக்க என்ன செய்யும்? சுடுதண்ணி இல்லை, ஆவி டக்குன்னு வர்றந்து அடிக்கும். அது கப்பண்டா வடியா மீது அமர்த்தி போட்டு மூடி விட சரி. இதே தண்ணியெல்லாம் படி வைக்கணும்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி
இல்லை இல்லை போதும்.
வெள்ளை வெள்ளை உருண்டையாக கிடக்காது என்ன?
அதுமா கட்டி சரி, அதான் தேய்ச்சி எடுக்கிறேன்.
உருத்தணுமோ?
மா வந்து இறைக்கிற உடனே குழைக்கணும், இல்லாட்டி அரைச்சி எடுக்கணும். இப்போ கையால் நான் தேய்ச்சி எடுக்கணும். இந்த துணியால் அப்படி தேய்ச்சி எடுக்க சரி.
இந்த புட்டு சாப்பிட முருங்கையில சத்து அப்படியே சேருமே.
ம்.
வர வரத்தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம்.
ஓ, வர வரதான் இது ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட்ற புட்டு புழுவோட சரி.
சாப்பிட்றாக்கள் சாப்பிடாத ஆக்கள் எல்லாருக்கும் சேரும்.
சரி.
வர சாப்பிட்றாக்கள் சாப்பிடாத ஆக்கள் இல்லை தான்.
ம். புட்டு குத்தியாச்சு. தேங்காய்ப்பூ வாசம் மணந்தாக.
வசம்னா போதும்.
ம்.
முருங்கை இலை பொட்டு ஒரு நித்தப்படி தான் வரும் போல.
ஓ, சரியாக ஒரு இதுதான் இருக்கும்.
என்ன பானைக்கு தண்ணியை காணி.
தண்ணி நிற்குது. கலர் தெரியவே இல்லை அதில்.
ம், அந்த வெளிச்சத்தில் தெரியல, இருட்டு தானே.
தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாமே அடிக்கட்டுங்க. பச்சை மிளகாய் வந்து கருவேப்பிலை, தக்காளி பழம், சூட கருவாடு கொஞ்சம், ஒரு 6 பேர், 3 3 6 7 கருவாடு போட்டுருவோம்.
எவ்வளோ கணக்கு தான்.
ஏழுங்கிறது தான் என்ன பிடிக்காது கருவாடு பிடிக்காத பின்ன தான் இதில் கொத்து வராமல் போயிட்டு புட்டா
அது நேரில் நல்ல நிறமாக கிடக்கு, இதில் நிறமே தெரியும். ஓ இந்த வாசம் வந்து நல்லா இருக்கு நேரில் வாக்கு.
நல்ல வாசம் வரும்.
இதில் இது
தேங்காய் பால், தக்காளி பழம் சேர்த்ததானே புளி கொஞ்சமாக விடுவோம். ஊர் முட்டை, நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்கிற ஊர் முட்டை. இந்த கோதண்டு உளுந்து போச்சு. ஊர் முட்டைன்றால ஒன்று ரெண்டாக தான் பார்த்து விடணும். வேணும்னு சொன்னால் தச்சலா தெரிந்தாலும் கூழு வளது வழுதுகள் வந்துடும்.
அம்மா வந்து விட்ட வழியா எங்களுக்கு ஊர் முட்டை முந்தினா ஊர் முட்டை தெரியுது தெரியுமா?
இல்லாட்டி கிளம்பு.
அரசாத்தாக்கு அப்புறம் வந்துருக்கு கோதலுங்க.
இங்கே இருக்கு. பால் கொதிச்சிட்டுது. கறித்தூள், உப்பு இன்னும் போட இல்லை. என்னென்னு சொன்னால் கருவாட்டில் உப்பு இருக்குதானே, கொஞ்சம் கருவாடு மவிஞ்சோடனே பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பை போடுவோம். உப்பு கொஞ்சமாக போடுவோம். எல்லாம் பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் உப்பை போட்டுருவோம். கருவாடு போட்டால் உப்பை பார்த்து போடுவோம், இல்லாட்டி உப்பு கூடி விட்டுரும். குழம்பு வந்து ஒரு கொதி நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இப்போ முட்டையை விடுவோம்.
சரி, இது மாதிரி கரைச்சி போட்டீங்க விடுங்க.
போட்டேனா கொஞ்ச நேரத்துக்கு அகப்பை வைக்கக்கூடாது முதல்ல. அதுக்குள்ள
முட்டை அவிய மாட்டோம்.
இதை வத்திட்டுது முட்டை அப்படியே வந்துடும். ஒரு முட்டை கரைஞ்சிட்டு தானே தெரியும். நான் முதல்ல ஊற்றிக்கு அப்படி பொழிஞ்சு ரெண்டு முட்டை கருவாடு முட்டையும் சேர்ந்தா சரியாக ஒரு வாசமாக இருக்குது. நல்ல வித்தியாசம் டேஸ்டாக இருக்கும்.
என்ன எப்படி வாயிருதுன்னு ரோல்
எனக்கு வாய் உரையில அது நான் வாயில் செய்து காட்டுறது செய்கிறது நான்
புட்டு இன்னும் இவ்வளோ விஷயம் போட்டாங்க.
முழு மாவை ரெடி ஆச்சு விட்டு
பச்சைக்கு பச்சை புட்டு. நேரில் நல்ல ஒரு நிறம் தெரியுது பச்சை. வீடியோவில் தெரியல பச்சை, ஆனால் நேரில் நல்ல ஒரு பச்சை தெரியுது. சுடு சுடுது கருவாட்டு குழம்பு.
முட்டை மேலால கொஞ்சம் உடைச்சு உடைச்சு
என்ன எல்லாம் சுட்டாய் நடி சாப்பிட்றேன். ஆஹா சுடப்பிலே.
கறியும் சுடுது, புட்டு சுடுது. ஆனால் சூடாக இருந்தால் தான்.
இப்போ என்ன பிரச்சனை சொன்னால், இப்போ கொஞ்சம் தான் சாப்பிட போகிறோம். ஏன்னா சோறு சாப்பிட்டேன் நான். சோறும் பழைய வெந்தய குழம்பும் பீட்ரூட் கறி அவிச்ச முட்டை எல்லாம் சாப்பிட்டுட்டேன்.
பீட்ரூட் கறி
ஸோ நான் உங்களை சாப்பிடுவோன்றக்காண்டி
சாப்பிடுவாங்க.
வாவ் இரவுக்கு சாப்பிடுவோம். இந்த முட்டையை வாசமே ஒரு தூக்கலாக தான் இருக்குது.
என்னென்ன
கப்பாசி பழம் சாப்பிட வந்தீங்களா?
அகல டியூஷன் 4 மணிக்கு வெளிக்கிட சொல்லி கிடக்கு.
இந்த தானே இரவு இந்த குழம்புக்கு இரவுக்கு ஒரு வெள்ளை புட்டா வச்சு
இதற்கையும் வெள்ளை புட்டு இந்த புட்டையும் சாப்பிடணும்.
காணுமா?
ஒடிய புட்டு இந்த வாசம் வேற இல்லையோ,
வாசம் ஒரு வித்தியாசமான வாசம் தான்.
ஒடிய புட்டு சாப்பிட்ற மாதிரி தெரியும். ஆனால் கக்கே ஒடிய புட்டு கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்காது.
கருவாதான் என்ன புதுசு.
நானும் இப்படிதான் சொல்கிறேன்.
சரி உறவுகளே, இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.